ஹனுமானை ஏமாற்றிய அரக்கன் பற்றி தெரியுமா? இந்திரஜித் எய்த அம்பினால் லட்சுமணன் மயங்கி விடுவார். லட்சுமணன் இறந்து விடுவானோ என்று கவலை கொண்டார் ராமர். இதை பார்த்த ஹனுமான் மனம் உடைந்து லட்சுமணனை குணப்படுத்த சிரஞ்சீவி செடியை தேடி சென்றார். அப்பொழுது ராவணன் இதுவே நல்ல சமயம் என்று தன் தாய் மாமன் காலநேமியை அழைத்தார். காலநேமி மாய மந்திரங்களில் கைதேர்ந்தவன். மாமா, நீங்கள் அந்த வானரத்தை எப்படியாவது தடுக்க வேண்டும். இது நடந்தால் லட்சுமணன் இறந்து விடுவான். அந்த துக்கத்திலேயே ராமனை எளிதாக வென்றுவிடலாம் என்று கூறினான் ராவணன். காலநேமியும் இமயமலைக்கு விரைந்து சென்று தனது மாய சக்தியால் ஒரு ஆசிரமத்தை எழுப்பி அதில் அமர்ந்து ராமநாமத்தை ஜெபிக்க தொடங்கினான். அந்நேரம் அந்த வழியே வந்த அனுமானுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. ஆகையால் ஆசிரமத்திற்குள் நுழைந்து முனிவர் வேடத்தில் இருக்கும் காலநேமியிடம் நீர் கேட்டார். காலநேமி, நீ அருகில் இருக்கும் குளத்தில் நீராடி விட்டு வந்தால் நான் உனக்கு நீர் தருகிறேன் என்றார். அனுமானும் நீர் தேவைக்காக குளத்தில் குளிக்க சென்றார். அப்பொழுது மிகப்பெரிய முதலை ஒன்று அனுமானை கவ்வியது. அனுமானும் எவ்வளவு கூறினாலும் அந்த முதலை அவரை விடவில்லை. வேறு வழியின்றி ஹனுமான் அந்த முதலையினை வதைத்தார். இந்த வீடியோவின் அடுத்த பாகம் நாளை வரும்.